ஹாய் கைஸ், இங்கே இங்கே எங்கடா இங்கே. ஹாய் கைஸ், ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹைட் அண்ட் சீக்.
கரண்ட் நின்று போயிடுச்சு. அதனால் நாங்கள் வெளியில்.
இப்போ வந்து
ஆ
ஆரம்பிச்சிருச்சு.
ஆ போ போ, விடுறா.
இங்கே பாருங்கம்மா.
ஆ போடா.
ஓகே, அதுக்கு மேலே தெரியுது தெரியுது தெரியுதா?
ஆ ஆ இல்லை, தெரியாத.
போய் பாப்பா.
ஏய், நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்ட.
ஆமாம், இருங்க. சரி, டைட்டா டைட்டா.
ஸ்டார்ட்.
Hi guys,
டே, நீ ஒரு கைஸ்ன்னு சொல்ல வேண்டாம், ஆல்ரெடி சொல்லியாச்சு. புடி அவனை.
தமிழ் மாதிரி எங்கடா இருக்க?
பின்னாடி பின்னாடி பின்னாடி, சைடில் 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 சைடில். வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியா. விழுகக்கூடாது, கீழே விழுகாம விளையாடுறா.
மா, நீங்கள் நவராதீங்க நவராதீங்க, எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
நான் இங்கே இருக்கேன் வீடியோ எடுத்துட்டு. நீங்கள் ஆளுக்கு ஒரு மூளை போகிறீங்க, அப்புறம் நான் எப்படி நகராமல் வீடியோ எடுக்கிறது? டே டே, லெஃப்ட்டு லெஃப்ட்டு, நேராக போ, சைடில் போ. கையை அப்படி திருவாத, அப்படியே தானே இடிச்சிச்சு, அப்புறம் கை முறிஞ்சு போயிடும். சைடில் போ, சைடில் பின்னாடி.
நீங்கள் நவந்தீங்க.
நான் தான் நான் தான். போ, நேராக போ, நேராக போ, நேராக போ. பின்னாடி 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 பின்னாடி. வந்துட்டா வந்துட்டா. அட்டா அட்டா, ஜஸ்ட் மிஸ். இப்படி இப்படி வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டேங்கிட்டு.
இருங்க, நீங்கள் சொல்லாதீங்க.
அது கண்டுபிடிக்க முடியாது, சுத்தமாக கண்ணு தெரியாது. அப்புறம் சும்மா கைட் பண்ணுறதா அது. நிறைய பேர் இருந்தாவது பிடிக்கலாம், ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. நாளைக்கு ரெண்டு பேர்த்துக்கு கண்ணை கட்டி அப்படியே நேராக நேராக ஒரு 4 ஸ்டெப்பு வச்சுன்னு வச்சுக்க. நேராக
டேஞ்சர்னு சொல்லவே இல்லையா?
சாரி தம்பி, நான் அதை கவனிக்கல. இங்கிட்டு வந்துட்டான்டா பின்னாடி. இந்த பக்கம் பின்னாடி ஓடிட்டியா ஓடிட்டியா ஓட்டி ஓட்டி ஓட்டி. சைடில் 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 சைடில். கீழே ஏன்டா விழுகிற? குட்டிக்கரணமெல்லாம் அடிக்காதடா. எப்படா அப்புறம் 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 அப்படியே நேராக பாரு. அது நான்டா. டேய், கொஞ்சம் அவுட் ஆகிற மாதிரி வாடா, சுத்தமாக தெரியாது. ஒரு 4-5 பேர் இருந்தால் டக்குன்னு அவுட் ஆயிடுவாங்க. இப்போ நேராக போ. அவன் அப்படியே நிற்கிறியா மரமாட்டேன். ஓடியான்ட்டியா.
ஜஸ்ட் மிஸ்ஸு. செவுரு
எங்க இருக்கீங்க?
கம்பி. மெதுவாக ஓடு, டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க.
ஓ, இங்க இருக்கீங்க.
அங்கே வந்துட்டேன். ஆ, நேராக நேராக அப்படி நேராக இங்கிட்டு வந்துட்டியா. பின்னாடி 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 நேராக பின்னாடி வந்திருந்தா அவுட் ஆவேன். கண்டினியூ.
ஐயா, அமைதியா இருங்கயா கொஞ்சம்.
அவங்க வண்டியில் போகிறான். அப்படியே
அமைதியா இரு.
பின்னாடி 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 அவன் பின்னாடி நிற்கிறான். அப்படியே நின்று அப்படியே நின்று அப்படியே நின்னு போயிட்டான். நேராக எதுக்க வந்துட்டியா, எதுக்க வந்துட்டியா, எதுக்க வந்துட்டியா, ஓடியான்ட்டியா ஓடியான்ட்டியா ஓடியா. பின்னாடி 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 பின்னாடி.
மா முடியலம்மா.
முடியலையா? சரி பாஸ் கொடுத்துரு. நீ அவுட்டு, ஓகேவா?
பாஸ் எங்க?
எங்கிட்ட தான் அவுட்டு நீ. இப்போ தமிழ் மாறன் ரெடி.
நான் எங்க சுத்தி வீடியோ எடுக்கிறாங்க?
தமிழ் மாறன், ஆ வா. தமிழ் மாறன் நன்மாறனை பிடிக்க போகிறோம். அங்கெல்லாம் போகக்கூடாது வா, இதுக்குள்ளே தான் இருக்கணும். வந்துட்டான்டா, பிடிச்சிட்டான்டா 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 பிடிச்சிட்டான்டா. புடா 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 ஓடிட்டான்டா. அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டான்டா அவன். பின்னாடி இருக்கான். Just miss, just miss. போயிட்டான் போயிட்டான். Just miss. செவுத்தொட்டி வரான். அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். கம்பி இருக்கிற பக்கம், கம்பி இருக்கிற பக்கம். இது லிஃப்ட் இருக்கிற பக்கம். கீழே உருளாத, டஸ்ட்டு கை பேண்ட்டெல்லாம் படும். இங்கிட்டு வந்துட்டா. Sorry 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 sorry.
டேஞ்சர்னு சொல்லுங்கம்மா.
நான் உன்னை பார்த்துட்டு அவனை பக்கம். சாரி. பின்னாடி இருக்கா. நேராக போ நேராக போ நேராக போ நேராக போ. சைடில் போ சைடில் போ சைடில் சைடில். நீயும் 4 நிமிஷம், நீயும் டே நான்டா, நீயும் 4 நிமிஷம் அவுட் ஆகலைன்னா வந்து ட்ராவில் முடிஞ்சிடும்.
நான் டேஞ்சர்னு சொல்லுங்க.
ஓகேவா? ஓடியான்ட்டியா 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 ஓடியான்ட்டியா. இந்த புறா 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 புறா.
நீங்களும் நான் பின்னாடி வந்து உட்காரு.
அடே நான்டா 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 நான்டா. தெரியுதுன்னு நினைக்கிறேன்டா. டே நான்டா, என்ன ஏன்டா பிடிக்கிற? ஏ நேராக வர்றான்டா. ஏய் பார்க்குறான், தெரியுது. டேய் ஃப்ராடு, தெரியுது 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 தெரியுது.
இல்ல, கண்ணை மூடி சுத்தி
நானு என்ன ஏன்டா அடிச்ச? நான்டா இங்கேண்டா வர்ற? போடா. அது லிஃப்ட்டுடா, லிஃப்ட்டில் யார் வர்றா? நன்மாரா இவ்வளோ சவுண்டு போடாத, நைட் டைமு, மெதுவாக.
போறாங்க.
எனக்கு தெரிஞ்ச உனக்கு தெரியுதுன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா இவ்வளோ நேராக வர முடியாது. ஏய் ஃப்ராடு சொல்கிறா தெரியுதான்னு?
நான் கண்ணை மூடிட்டேன்.
அப்போ உனக்கு தெரியுதா தானே?
ஆமா, அதனால கண்ணை மூடிட்டேன்.
நான் நம்ப மாட்டேன். சரி விடு, விடு, விடு. அப்போ ரெண்டு பேரும் ஆ ஆ போ.
இல்லை, நான் திருப்பி விளையாடுறேன்.
இப்போ தெரியல, மறுபடியும் அவுத்து கட்டியாச்சு.
ஆ
ஆ இப்போ போ.
ஏ கீழே உட்காராதடா, மண் டஸ்ட் ஆகும் கை கால் நைட் தூங்கும்போது. புட்றா பின்னாடி இருக்க, அப்படி புடி புடி. Just miss. ஏன்டா நான் உனக்கு தள்ளி விட்டேன்? Just miss, just miss, just miss. அந்த காலில் கீச்சு கீச்சுன்னு கட்டுவாங்கல்ல, அதை கட்டி விடணும். டேய் நான்டா, நீ வேணும்னே என்னை வந்து அடிக்கிற.
சத்தம் கேட்டு.
நான் செருப்பு போட்டிருக்கேன், அவன் செருப்பு போடல. இவன் வேணும்னே என்னை இதோட 4 தடவை வந்து அடிச்சிட்டான்டா. எதுக்குடா குட்டிக்கரணமெல்லாம் போடுற? தமிழ்மாரா, நன்மாரனை பிடிக்கிறதா உனக்கு டார்கெட்டு. நீ எப்போ பார்த்தாலும் என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்கிற. டேய் நீ அங்கே போடா, அங்கிட்டு போடா, ஏன் பின்னாடியே வந்துருக்கியா? ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏய் செவரு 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 செவரு. இந்த இந்த புடி புடி புடி. ஏடா நான் தள்ளி விட்டேன். டேய் நான்டா நான்டா. டேய் நீ வேணும்னே என்ன அடிக்கிறடா, எனக்கு நல்லா தெரியுதுடா. ஏன்டா இடுப்பு பிடித்து கொண்டதா? கால் சுளுக்கிச்சா? இந்த அப்புறம் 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 அப்புறம். அட இவனே, நான் பிடிச்சி கையில் பிடிச்சி வச்சிருந்தேன், ஓடிட்டேன். அப்பத்தான் உட்காந்துணும். அப்புறம் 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 எஸ், அப்படியே முன்னாடி போடா, அப்படியே முன்னாடி போடா. ஏ சைடில் சைடில் சைடில். Just miss, just miss. செவுரு, சி இது நெட்டு. ஏய் செவுரு செவுரு, பொறுமையாக வா, எங்கிட்டாவது இடிச்சுக்காத. லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற செவுரு. ஐயோ ஜஸ்ட் மிஸ். அடே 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 அடே, அவங்க வீடுறா. அடே அடே போடா, எங்கடா போகிற எல்லையை தாண்டி. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
இருங்க இருங்க, எனக்கு சத்தம் வருது.
சத்தம் வருதா? அவனுக்கு தெரியுதுடா. Just miss.
முடிஞ்சு டைம்.
முடிஞ்சு டைம் முடிஞ்சு. 12 மணி 8. 2 மினிட்ஸா?
2 மினிட்ஸ்ல 1 மினிட்ஸ் தான்.
இல்லை, 10 வரைக்கும் சொல்கிறேன் நம்பரு. 10.
2 10 எவ்வளோ டிஃபரன்ஸ்?
சரி, 20 20 60.
60.
சரி, 6 1 2 3 4 5 6 7 8 9 10 10 11 12 13, just miss, 14 15, இங்கே இல்லை, 16 17 18 19 20 21 22 23 24. Out அவுட்டா? 25 26 27 out. ஏ வின்னு வின்னு.
தெரியுதா? இப்போ என்ன இடிச்சிருப்பேன்.
வின்னு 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 தமிழ் மாற வின்னு, தமிழ் மாற வின்னு, தமிழ் மாற வின்னு. ஏய், அது முடிச்சிட்டு வந்து இங்கே வந்து இடிச்சுக்கிட்டான். இந்த கதை எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தா அது ஓகே. இந்த கம்பியில் வந்து இடிச்சிட்டான். அப்படி தெரிஞ்சுருந்தா வெடிக்க மாட்டான். அக்செப்ட் பண்ணு.
குதிச்சு வந்து.
அதெல்லாம் இல்லை, அக்செப்ட் பண்ணு. அவன் வின் பண்ணிட்டான். கங்க்ராட்ஸ். கை கொடு. கங்க்ராட்ஸ். அது நான் தான் சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துட்டேன். அவன் தான் டைம் கேட்டான், நீ தான் முடியலன்னு சொல்லி கொடுத்த. ஓகே ஓகே, நீ நல்லா ட்ரை பண்ண. நாளைக்கு நல்லா விளையாடலாம். பாய், குட் நைட்.
நான் ரெண்டு பேர் வருவாங்க.
அவங்களோட சேர்ந்து விளையாடலாம்.
பாய்.
பாய்.
எப்படியோ ஜெயிச்சிட்டேன். எக்ஸ்ட்ரா.